லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே மூன்று சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இயேசு மூன்று விதமான ஊமைகளை பேசுவார். அதில் முதலாவது ஊமைகள் பரிசேயர், சதுசேயர், வேதப்பாரகர் எல்லோரும் கூடி வந்திருப்பாங்க. அப்பொழுது அங்கிருந்த பரிசேயர், சதுசேயர், வேதப்பாரகர்கள் முறுமுறுப்பாங்க. என்ன முறுமுறுப்பாங்கன்னா, பாவிகளோடு போகிறாரே, பாவிகளோடு போஜனம் பண்ணுறாரு அப்படின்னு முறுமுறுப்பாங்க. அப்படி முறுமுறுக்கும்போது ஆண்டவர் மூன்று காரியங்களை சொல்கிறாரு. ஒன்று துளைந்து போன ஆடு, இன்னொன்று துளைந்து போன வெள்ளிக்காசு, இன்னொன்று காணாமல் போன இளைய மகன். இந்த மூன்று காரியத்தை குறித்து பேசுவார். ஆனால் இந்த நாளுக்கு நாம் ஒரே ஒரு காரியத்தை குறித்து வேதத்தில் தியானிப்போம். மூத்தவன் இளையவன். இந்த மூத்தவன் இளையவன் தகப்பனுக்கு பிரியமான காரியத்தை செய்கிறாங்க. ஆனால் இளையவன் வந்து அநேகரோடு நண்பர்களோடு சேர்ந்து, தகப்பனே என் ஆஸ்தி வரும் பங்கு எனக்கு பங்கிட்டு கொடுங்க, என்னுடைய ஆஸ்தியை எனக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு அந்த ஆஸ்தியை பிரித்து வாங்கிக்கிட்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போவான். இந்த புறப்பட்டு போய் அவன் துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணுவான். இந்த துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணும் பொழுது அவன் கையில் இருந்த பணம் எல்லாமே செலவழித்த பின்பு அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டாகும். இந்த பஞ்சம் உண்டாகிற நேரத்தில் அவன் கையில் காசு இல்லை, ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்ட்டு ஒரு பண்ணை வீட்டுக்கு வேலைக்கு போவான். அந்த பண்ணை வீட்டில் அவனுக்கு பன்னி மேய்க்கிற வேலையை கொடுப்பாங்க. அந்த வேலையை செய்து கொண்டிருப்பான். ஆனால் பசியை பசி எடு கொடுமை தாங்க முடியாது. பசி அவனுக்கு அதிகமாக எடுக்கும்போது பன்னி தின்கிற தவிட தின்ன ஆசையாக இருப்பான். ஆனால் ஒருவனும் அவனுக்கு கொடுக்கவில்லைன்னு வேதத்தில் பதிவிடப்பட்டிருக்கும். பாருங்கள், ஒரு மனுஷன் வந்து பசியாக இருக்கும்போது எவனும் அவனுக்கு போஜனம் கொடுக்கணும்னே அவன் புத்தி தெளிந்த பின்பு அவன் சொல்கிற ஒரு வார்த்தை, என் தகப்பன் வீட்டில் எத்தனையோ பேர் பூர்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்களே, நானும் இங்கே பசியினால் சாகணுமா அப்படின்ட்டு நான் என் தகப்பனத்தில் போயிட்டு பரத்துக்கும் உமக்கும் விரோதமாக பாவம் செய்தேன், உம்முடைய மகன் என்று சொல்வதற்கும் நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய வீட்டில் ஒரு கூலிக்காரனை போல என்னை வைத்து கொள்ளும் என்று சொல்வேன்ட்டு எழுந்து புறப்பட்டு போகிறான். மீண்டும் அவன் தகப்பன் வீட்டுக்கு போகிறான். இந்த தகப்பன் வீட்டுக்கு போகும் பொழுது தகப்பன் அவனை கண்ட உடனே ஓடி வந்து கட்டி கட்டி முத்தம் செய்து அவனுக்கு உயர்ந்த வஸ்திரம், செருப்பு, காலுக்கு போகிற பாதரட்சம் கொடுத்து அப்போது சொல்லுவார், இவன் காணாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான்.